அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி இன்றைக்கி வந்து எல்லாமே வேறு லெவலில் இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு நிமிஷம். ஸோ உங்கள் குக்கர் சாதம் வச்சுருக்கேன், அந்த சவுண்டுக்காக தான் ஒரு நிமிஷம்னு சொன்னேன். ஸோ இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி வேறு லெவலாக இருப்பீங்க. இன்றைக்கி வேறு லெவல்னால் எப்படின்னா, இன்றைக்கி என்ன வந்து மாவலி அமாவாசை இன்றைக்கி, சரிங்களா? யாரும் இதை வந்து ஸ்பெஷல்லாம் பண்ணிக்க மாட்டீங்க கண்டிப்பாக. ஓகே, இப்போது அதே மாதிரி நானும் வந்து அதே மாதிரி தான். ஸோ நான் அமாவாசைலாம் கிடையாது, சரிங்களா? அமாவாசை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பதிவு இன்றைக்கி என்ன சமையல்ன்றதை பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் நம்ம பதிவில் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து வேலை முடிஞ்சது. ஸோ அதையும் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து என்னடா சைட் டிஷன் பண்ணலான்னு பார்த்தா ரசம் வைக்கலாம்னு சொல்லி ட்ரை முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ரசம் வைப்போம் வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு நம்ம பண்ணிட்டோம்னா போட்டிருந்தாக்கா நேரம் ஃப்ரை ஆகிட்டுங்க. ஸோ முருங்கைக்காய் கொஞ்சம் முத்தலாக போச்சா, ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு அது. ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக அந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் உங்களுக்கு ஃப்ரை பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குது. ரசம் வச்சு முடிஞ்ச உடனே சாப்பிடுவோம். கண்டிப்பாக யாரும் வந்து வாங்க சாப்பிடலாம். பசிங்க, மத்தியானம் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்னா பயங்கரமாக பசியாக இருக்குது. ஸோ பார்ட்னர் எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க. ஸோ ஒரு வழிக்கு நம்ம செய்யலாம்னு சொல்லி நம்ம செஞ்சுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், காட்டுறேன் பாருங்க. வாங்க பார்ப்போம். இது ரசம் வைக்கிறதுக்காக தக்காளி, மிளகு, சீரகம், இஞ் பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இப்போ ரசத்தை ரெடி பண்ணுவாங்க. ரசத்துக்கு புளி, பூண்டு, சீரகம் எல்லாம் வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை தாளிச்சிட்டு அதை ரசம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்களா வாங்க பார்ப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். ரசம் வந்து தாளித்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரசம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிட்டுருக்கு. சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொதிக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி கொதி வந்தோடனே நிறுத்திட வேண்டியதான். நிறைய கொதிக்க வைக்கக்கூடாது. வாங்க பார்ப்போம். இந்த மாதிரி கொதி வந்த உடனே லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிடுவாங்க. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. சுட சுட ஒயிட் ரைஸ், கை வைக்க முடியல, சுட சுட ஒயிட் ரைஸ் சாப்பிடுமா வாங்க. சாதம் தட்டில் போட்டாச்சுங்க, தட்டில் போட்டாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் பொரியலாக வச்சாச்சு. ஸோ அப்புறம் ரசத்தை ஊற்றுவாங்க. ரசம் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ சாப்பிடுற டைம் ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க இப்போ சாப்பிடுவோம். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.